Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை வைத்திருப்போர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மே முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்பு மற்றும் மாநில அரசு தரப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டங்களில் ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே இந்த ரேஷன் அட்டையின் மூலமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட தரத்தை, அதாவது வருமானத்தை நிர்ணயித்து ஸோ மொத்தம் ஐந்து வகையான அட்டைகள் வந்து பிரிச்சிருக்காங்க. A A Y, P H H, N P H H, N P H H S மற்றும் N P H H N C இந்த வகையான ஐந்து கார்டுகள் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஏஒய் மற்றும் பிஹெச்ஹெச் அட்டை வகைக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அந்த ரெண்டு வகையான அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது பொது விநியோக திட்டத்தின் கீழ் அத்தியாவசிய பொருட்கள் பெற்று வரும் ஏஏஒய், அதாவது அந்தியோதய அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லுவோம், அந்த குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் பிஹெச்ஹெச் பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டு வகையான குடும்ப அட்டைதாரர்கள் தங்கள் குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் கைரேகை அல்லது கருவிலை பதிவினை முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நியாய விலை கடைகளில் உள்ள பிஓஎஸ் மிஷின், அதாவது பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இயந்திரத்தில் கட்டாயம் பதிவு செய்திட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தற்பொழுது பெரம்பலூர் மாவட்டத்தில் வெளியிட்டிருக்காங்க அந்த மாவட்ட ஆட்சியர். ஸோ இது பெரம்பலூருக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துக்குமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ your customer, அதாவது இகேஒய்சி அப்டேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் அந்த கஸ்டமரா, ஸோ இவங்க தான் அந்த குடும்ப உறுப்பினரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஐந்து வயதிற்கு மேற்பட்ட அனைவருமே இதை வந்து செய்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ரேஷன் கார்டில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா ஐந்து வயதிற்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு அவங்களோட கைவிரல் அல்லது கருவிழி ரேகையை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய point of sale P O S machine மூலமாக இதை வந்து கட்டாயம் பதிவு செய்திட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே இதை செய்தாகணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதற்கான டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த வேலையை வந்து செஞ்சு முடியுங்க. ஏஏஒய் மற்றும் பிஹெச்ஹெச் இந்த ரெண்டு வகையான அட்டைதாரர்கள் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே, அதாவது தலைவர் மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய தலைவரோ அல்லது தலைவியோ மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இந்த இகேஒய்சி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி அப்டேட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஃப்யூச்சரில் நீங்கள் மத்திய மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவியுமோ அல்லது அத்தியாவசிய பொருட்களையோ பெறத்துக்கு கண்டிப்பாக இது ஒரு வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.